ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஜவ்வரிசி வடை. அதுக்கு ஜவ்வரிசி ஒரு கப் எடுத்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ரெட்டோட கார்னர்லாம் கட் பண்ணிவிட்டு அதோட சென்டர் பகுதி மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு 7 ப்ரெட்டு வந்து நம்ம தண்ணியில் முக்கி தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பொடியாக நறுக்கின 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக நறுக்கின வெங்காயம் 2, கருவேப்பிலை ஒரு கொத்து, கூடவே கொத்தமல்லி தழையும் நறுக்கி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சோம்புத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, சீரகம் 1/4 ஸ்பூன், பெருஞ்சீரகம் 1/4 ஸ்பூன். நெக்ஸ்ட்டு தோல் சீவி எடுத்துக்கிட்ட இஞ்சி சிறிதளவு, பூண்டு 3 அல்லது 4 பல்லு சேர்த்து நல்லா நசுக்கி எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை அப்படியே பிசைஞ்சோம் அப்படின்னா நல்லா வடை பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா இன்னும் ப்ரெட்டு துண்டுகளை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் அட் லாஸ்ட்டாக எண்ணெயை காய வச்சுட்டு வடையை தட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்ல சுவையான ஜவ்வரிசி வடை தயார். Thanks for watching.